உறவுகளுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ளவுஸில் ஹைட் வந்து ஒரு ஒன் இன்ச்சு நமக்கு இறக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் எப்படி நம்ம ஜாயின் பண்ணலாம்? ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து அதோட மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். பேக்கில் வந்து நம்ம ஹைட் இறக்கிடலாம், ஆனால் ஃப்ரண்ட்டில் இறக்கக்கூடாது. அப்போது அவங்கக்கிட்ட என்னன்னு கேட்கணும், அவங்களோட ஃப்ரண்ட்டோட கப் சைஸு எதுவும் மாற்றம் இருக்கா என்ன ஏதுன்னு கேட்கணும். இல்லைங்க எனக்கு ஃப்ரண்ட்டோட கப் சைஸ் எதுவுமே மாற்றம் இல்லை, எனக்கு வந்துட்டு உயரம் மட்டும் இறக்கி கொடுத்தா போதும் அப்படின்னாங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களோட ப்ளவுஸில் இருக்க அதே மெஷர்மெண்ட்டு கப் சைஸு எல்லாமே எடுத்துக்கோங்க. பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்குல்லங்க, பாருங்கள் இந்த இடத்துல தான் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயிண்ட் ஆகும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, கரெக்டாக இந்த இடம் நம்ம அளந்து இருக்கும்போது இதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம இறக்கிக்கலாம். அதுமாரி பட்டிக்கு வெட்டும் போதுமே கரெக்டாக இதுதான் மெஷர்மெண்ட்னா இதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸஸாக எடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இதில் ஒரு ஆஃபு இதில் ஒரு ஆஃப் எடுத்து எக்ஸஸாக எடுத்து வெட்டும்போது கரெக்டாக பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயிண்ட் ஆயிரும். வேறு எதுவுமே நம்ம மாற்ற வேண்டாம். கஸ்டமர் வந்து ஃப்ரண்ட்டும் எனக்கு இறக்கி கொடுங்கன்னு கேட்டால் மட்டும்தான் நம்ம இறக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இறக்கக்கூடாது. ஏன்னா கப் சைஸில் வந்து நம்ம மாற்றம் வந்துச்சுன்னா லூஸ் ஆயிரும். மற்றபடி நீங்கள் எதையுமே மாற்ற வேண்டாம். பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் ஒரு ஆஃப் ஆஃப் ரெண்டையும் எடுத்து ஈக்குவல் பண்ணி விட்டால் போதும். இந்த முறையை ஃபாலோ பண்ணி தைச்சி கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.